டேய் என்னடா ஆச்சு துணி? சரி அப்படியே கண்ணடிச்சு சாப்பிட்டோன்னு விட்டா விடுங்க. ஆ ஏமா வேணாம் விடு, வேணாம் விடுறி. ஆ ஐயர் இல்லையேம்மா?
டேய், ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிதான் நடக்கும்?
ஐயர் இதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
எப்படி பண்ணுவேன்?
என்ன ரொம்ப போச்சம்மா. ஏம்மா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒன்று எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
ஆ எப்படிப்பா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
அப்படின்னா ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்த நீ பாத்தியா?
யார் அவன்?
என்ன
மந்திரம் தெரியும் சொன்ன, அதெல்லாம் கேட்டேன்பா.
ஐயர் விட்டு எங்க அம்மா வேலை செய்தாங்களே, அப்ப எங்க அம்மா பார்க்கறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒன்று பிடிச்சின்னு வந்துட்டேன்.
அப்படியா? ஆபத்து பாவனை மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லட்டுமா?
ஆ மாறுங்க.
ஐயரை மாறிட்டுமா? மாலை எடுத்துட்டு வாடி.
இடிச்சு விடு அப்படியே. யார் வாடி பொண்ணு பேசுறேன்?
ஏ அபிஷ்டு அடி திராப்பே அடி சூத்திரமுட்டா என்னடி பேசிட்டு இருக்க? அடி வாத்தால சாரமா முட்டா.
இதான் தொடச்சுக்கோ.
அதான் கூட டீசல் வந்து பாரு, அதை எத்தனை என் தலைவன் போட்டு ஊத்தி கொளுத்திரு. எத்தனை பேரா காத்துக்கிறீங்க? டேய் போடா. மூணு தொடங்க துணியை தடனா வைக்க வரேன் பாரு.
துணி கொடுக்காம வாங்கி தொலைப்பான்.
ஏண்டி அப்ப சொல்லட்டுமா?
ஏய்
பத்து பாட்டி குண்டா, பத்து பாட்டி இருந்தா குண்டா, பத்து பாட்டி குண்டா.
நீலாம் காஞ்சிபுரத்துல குடும்பம் இருக்க வேண்டியதில்லை, என் வீட்டு பக்கத்திலே இருக்க வேண்டியவன். நான் தூங்கும் போது என்ன ஊத்தி கொளுத்துற பையன் பழுது. நீ போ கொளுத்துக்கடா.
நீ தானே
என்னை கொளுத்தினா சும்மா விட மாட்டேன். 4-5 பேரையாவது கட்டி பிடிச்சி பேரண்டு தான் போவேன். ஓ
முதல்ல ஆபரேட்டர் கட்டி புடி.
அவன் வரவே மாட்டான், அவன் போய் தூங்கிட்டு இருக்கிறான். மாலை மாலை கூடாண்டி.
ராஜா மாலை விடுற.
ஐயா என்ன இவெல்லாம் எங்கிருந்து தான் வர்றா? ஒருத்த வாட்டர் சர்வீஸ் பண்றா, ஒருத்தர் டீசல் வித்துட்டு வரா. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, போ. வேணா வேணா ராஜா.
என்னப்பா
ஆ புரி மந்திரம் சொல்லிட்டுமா?
சொல்லுங்க.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.
ஏ சுதா, சுதா என்ன செய்யற?
சுதாவா? சுதா
என்ன செய்யற?
என்ன செய்யணும்?
அவன் எங்க செய்ய விடுறான் அவனை?
ஆ ஐயோ சூப்பரா செய்வேன். டேய் சும்மா நீ வாய் பண்ணு.
என்ன அப்படித்தானே இருக்கா?
டேய் சோடா ஒன்று வாங்கி வாடா. ஐயருக்கு
சோடாவா? சோடா கேட்டா போடான்றான் கடைக்காரன்.
யார் சொல்றது? கடைக்காரன் சொல்றாப்ல.
சோடா கேட்டா போடான்ட்டாளா?
ஆமா ஆமா
அவன் சோடா வேணா, நீ போடா.
அப்பா சொன்ன மாதிரி
ஐயரே அட்ஜஸ்ட் பண்ணீங்க
ஆ ஆ ரைட் பண்ணிடுறேன்டி. ஆம் என்னடி அடிங்க வாத்தால
அப்பா சொன்ன
சொல்லுங்க.
சாரபா முட்டை சுமாரி வெறுமனே இருக்காளா பாத்தியாவ?
ஐயா
ராமநாத்துல எப்படி இருக்கணும்னு நோக்கு தெரியுதோ இல்லையோ? கம்முனு. ஆம் என்னடா அங்க காதை கடிச்சிட்டு இருக்க? எல்லா குவாட்டரையும் கொடுத்துறாங்க, ரெண்டு குவாட்டர் எனக்கு எடுத்து வைக்கின்றான்.
ஆமா ஆமா.
மாப்பிள சீமாள்றா நீ டே கம்முனு. ஆம் அம்மா பங்காளிகள்லாம் வந்துட்டாங்களா?
ஆ எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்க கேக்குறீங்க?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சுப்பா.
சுக்கா பரதம் விஷ்ணு சசிவரம் சதுர்புஜமா மீச எடுக்கிறவங்களா மீச எடுத்துக்கலாம்.
மீச ஏன்பா எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்காடி, தாடி மிஷம் வந்து அசிங்கமா இருக்காது.
வீடியோல அழகா இருக்கிறத எல்லாம் சுத்தமா செய்துட்டு வந்துக்கிறாங்க.
சுத்தமா பண்ணிட்டாளா?
எல்லாம் சுத்தமா வந்துக்கிறாங்க பாரு.
பேஸ் பேஸ் பேஸ், அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். <laughs> சரி சொல்லிடுறேன். ஆம் குருவே குருவே பின்னப்பட்டு காலா காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஐயங்குளம் கூட்டு ரோட்டுக்கு 6:30 மணிக்கு வாடானா 7 மணிக்கு வந்து நின்னவனும் ஆஞ்சு வாங்கியார மறந்தவனும் அடுத்த பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கு நான் யாது வரணும் கேட்டான் ஜாம்பு வேந்தன். ஓர ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தர ஹரிச்சந்திரா வயவுடு ஒய்யால தூக்குடா தட்டு.
ஏய் என்னடா அது வரைக்கும் தட்டுறா?
வரல வரல வேணாம். கல்யாணம் ஆச்சே.
ஏ ஐயரே, இப்ப சொன்னிய மந்திரம், இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க?
ஆமா. எங்க?
சுடுகாட்டுல ஹரிச்சந்திரன் கோயில்னு சொல்ல வேண்டிய மந்திரம் இது.
ஹரிச்சந்திரன் கோயில சொல்ற தாய்து ஏண்டா ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாது?
என்ன ஏன் உனக்கு தெரியாதா?
எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
விடு.
ஏண்டா அவர் யாரு? ஒரு நாட்டு மன்னர் அவர் போய் வாடா போடா நிக்கிற நீ.
டேய் வெறுமனே ராடா கோத்தால ஈச்ச பரவலுக்கா
ஏய் நான் யாரு?
நின்னு கோரி
போய் கடை.
மா கவனிருமா கல்யாணம் பண்ணி சொல்லிடுறேன். ஆம் ஆம் சுக்கா பாபு
கிளம்பி
ஆம் தேவதே நா ஓ ஏய் ஏய் யாரு தள்ளி உக்காரியா? ஏய் அந்த பக்கம் தள்ளி உக்காரியா? ஏய் யாரு வா இப்படி தள்ளி உக்காரி. ஏய் இப்படி தள்ளி உக்காரி. மாப்பிள்ளை விட இவ தான் பூனகாசலா இருக்கா. நான்
ஐயரே கோபப்படாதீங்க, அறியாதுங்க அப்படிதான் இருக்கும். ஏன் நீங்க அதை பாக்குறீங்க?
அவ அறியாதுங்கடி. நேக்கு மந்திரம் வரணுமா இல்லையா?
கண்ணை மூடி மந்திரம் சொல்லுங்க.
ஐயரே
நீங்க
கண்ணை முடிக்கணும்னு சொல்றதுக்கு நான் சரக்கா சாப்பிடுறேன்.
ஐயரே, எங்க மாமா சீண்டிக்கு நிற்கிறாரு.
ஓ அந்த கதைக்கு நான் வரல. எங்கன்னா சீண்டிங்க எங்கன்னா நோண்டிங்க நமக்கு வேணாண்டா எப்பா. சும்மா இருங்க கல்யாணம் பண்ணி சொல்றேன். ஆம் ஸ்ரீ சைலே சதியா வாத்தி வாத்தி கூட வந்து ரவி மாதுமுடி கஸ்தூரி திலவளா ஆட்ட வரைக்கும் கௌசம் நான் சக்கை நமக்கு கந்தில வேழ்க்கிற கங்கணம் கோவ சபரி வசுத கோபால சூடாமணி 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய நமகா அம்புகத்தை வாங்கியாய நமகா இப்படிக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியாய நமகா அவங்க அவங்க பையத்துக்கு வேன்ல ஏறியா நமகா தாம்பரம் போய் இறங்கியா நமகா ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டாய நமகா வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியா நமகா பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்துறவங்க உலாத்தாய நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு உத்தரமேரூர் அடுத்த தீட்டாளம் நாடகத்துக்கு வந்து சேர்ந்தனமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமளத்தை அவுதரி.
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல. ஏய் ஏடா மாலை மாத்தாத ஓடுறா?
அதுக்குள்ள குழந்தை பிறந்துட்டா.
கல்யாணமே ஆகல, கல்யாணமே ஆகல. குழந்தை சத்தம்.
அழாத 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 அழாதம்மா அழாதம்மா.
காவேரி, ஆமா, யாருடைய குழந்தை இது?
என் குழந்தைதான்.
உன்னுடைய குழந்தையா?
ஆமா.
அப்படி என்றால் ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மலை கோலத்தில் மணமகன் வருகிற சே, நீலா ஒரு பெண்ணா?
ஐயோ மாமா, இல்ல மாமா,
நீயும் தேவை கிடையாது. இந்த திருமணம் எனக்கு தேவை.
அவசரப்படாதீங்க.
போச்சுடா போச்சுடா, மானம் போச்சுடா, மானம் போச்சுடா, மானம் போச்சு,
போச்சு
மான
எல்லாமே
அசிங்கமா போச்சு.
மரியாதை எல்லாமே போச்சு.
போச்சு. சை போச்சு.
ஆரம்பத்திலே அவன் சொன்னான்,
அவ சொன்னா நம்ம தான் கேட்கல.
வேணா வேணான்னு சொன்னா
சொந்தத்துல வேணாம், சொந்தத்துல வேணாம். இதோ இருக்கிறா பாரு, எங்க அண்ணன் பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணுன்னு
சொந்தத்துல பொண்ணு கட்டினா
கேட்டுச்சா?
சொன்னா. பாத்தியாடி லட்சத்தை பாத்தியா?
டேய் ரமேஷே, நீ ஆரம்பத்துல சொன்னியடா, நான் அதெல்லாம்
என்னுடைய மானமே போச்சு.
சொந்தத்துல பொண்ணு எடுக்காதான்னா
கேட்காம என் அண்ணன் பொண்ணுதான் வேணும்னு சொன்னேனே.
அப்போ சொன்ன சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, பொண்ணு எடுக்காதுன்னு சொன்ன நான் சோறு போற ஆரம் போயிச்சு போறியா?
அப்பயே சொன்னான்.
ஏய், நீ இப்படிதான் கோழி வித்துக்கிறியா?
போது
போய் வா, உன்னால் தாண்டா வந்து பாய்.
தான் கொளுத்தி விட்டான்.
இங்க வந்ததே மாபெரும் தவறு.
அப்போ இந்த சொந்தத்துல பொண்ணு
ஐயோ,
டேய்
எடுக்காதன்னு
சொந்த சோறு
புறப்படு போ.
மூடி வச்சு கை தடுத்துட்டீங்களே, நியாயமா?
போட நினைக்கிறேன் நானு.
இதுவும் போறதால போடா.
போவாங்க மாமா.
ஐயோ, இப்படி பண்ணிட்டீங்களே.
ஏய்
அத்தை
என் முகத்துல விழிக்காதீங்க, என் முகத்துல விழிக்காதீங்க.
அக்கா தங்கச்சி, அக்கா தங்கச்சிங்களா நீங்க? நீங்க அக்கா தங்கச்சிங்களா? ஏய் ஒரே
போமா
நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க
ஒரே அக்கா தங்கச்சிங்களா? அக்கா தங்கச்சிங்க. ஓ ஏய் ஒரு வாய.
மாமா, தவறா பேசாதீங்க. நான் சொல்றது கேளுங்க ஐயா, நீங்களாவது நான் சொல்றது கேளுங்களேன்.
கேக்குறம்மா.
இத பாருங்க, இந்த குழந்தை நிஜமாவே என் குழந்தை இல்லைங்க.
மணமேடை போட்டு மறுபடியும் மாப்பிள்ளை வர சொல்லி தாலி கட்ட சொல்லட்டுமா? எந்த பொம்பளைமா செய்வேன் இந்த வேலையை? மணமேடையில குழந்தையோட வந்து உட்காந்து எந்த மாப்பிள்ளை தாலி கட்டுவான்?
ஐயோ என் குழந்தை இல்லைங்க.
ஏய், தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ,
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
கோயிலுக்கு போயிருந்த போன இடத்துல குழந்தை
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அதாங்க. நான் கோயிலுக்கு போய் வாய மூடு, வாய மூடு, வாய மூடு.
தப்பு பண்ண நீ பேசக்கூடாது.
பேச வேணாம், பேச வேணாம்.
ஏய் ரமேஷே, என் மகளை பேச விடுறா.
பாபா
அவ என்ன சொல்ல வர்றான்னு காது கொடுத்து கேள்றா.
நீ அப்படி போம்மா. பாப்பா, பொண்ணை பெத்த புண்ணிவானே, பொண்ணை பெத்தவன் புண்டாச்சிரி துண்டு கம்முன்னு உக்காந்துக்கண்டா.
நான் தான்மா, நான் தான்மா.
பொண்ணு எங்க போகுது எங்க வருதுன்னு பார்க்காத. ஒரு பொண்ணை பெத்தெடுத்தா எங்க போகுது எங்க வருது, அதுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு வாங்கி கொடுக்குறல்ல. எங்க போகுது யாராண்ட வருது, என்ன செல்போன்ல பேசிக்குது, யாராண்ட பேசுது அப்படின்னு வாங்கி பார்க்கணும்.
டேய் ரமேஷே,
நம்ம துண்டு விட்டு உக்காந்து கொட்டை விட்டு தூங்கிங்கண்டா அது இப்படிதான் கடைசியில் போகும்.
டேய், பெத்த பிள்ளைகளை சந்தேகப்படுறவன் செத்து புண்ணுண்டா அவன்.
போய் செத்துரு, செத்துறியா யாரா?
என் மகளை நான் நம்புறேன்டா, என் மகளை நம்புறேன்டா.
அதனால தான் குழந்தையோட வந்து உக்காந்தா உடம்புல ரத்தம் ஓடுதா சீவு ஓடுதா என் மானமா இல்லை உனக்கு?
போது வாய மூடுங்க.
என்ன கதை தெரியுமா?
ஆத்தாக்காரி பாரு நின்று கிடக்குறா பாரு, அது ஒரு பேக்கு பழுக்குது. அது பொண்ணை பேத்து வச்சுக்கிறீங்களா பொண்ணா? ஏய், உன் பெரிய பொண்ணே இந்த நிலைமை, உன் சின்ன பொண்ணு யாரு வீட்டுக்குன்னு ஓடுமோ? வாத்தா குடும்பம் பாரு பொண்ணு பழுக்குறான்.
ஐயோ காவேரி, இந்த தாய் வார்த்தை கேட்கலையே கண்ணி. விளையாட்டு வினையாகன்னு சொன்னனே, இன்னும் விளையாட்டு பிள்ளையாவே இருக்கிறாயே காவேரி. விழுந்தால் உனக்கு திருமணம், இந்த குழந்தையால உன் திருமணம் தடைபட்டு போயிடு நினைச்சனே, அப்படியே தடைபட்டு போய்விட்டது காவேரி. ஏன் தாய் விட்டு வரவெல்லாம் என்னை விட்டுட்டு போகுது. இதோட என் தொப்புள் கொடி உறவு நான் எப்பொழுது பார்ப்பேன்? நாக்கு நரம்பில்னு வந்தவன் போனவெல்லாம் ஒருவர் சொல்லிட்டு போகிறானே காவேரி. என் சொந்தம் இதோட நான் எப்பொழுது பார்ப்பேன் காவேரி? இதையோ போகுதே என்னையே பிரிந்து, காதல் என்னும் பாட்டு பாடுகிற இதையோ
போகுதே.
மணியோசை கேட்டு மகிதோமே நேற்று கைகள் தட்டிய கால்கள் செல்லுதங்கே.
மணியோசை கேட்டு
மணியோசை கேட்டு மகிழ்ந்தோமே நேற்று கைகள் தட்டிய கால்கள் செல்லுதங்கே.
கேட்டு
அரும்பான உன் காதல் மலராகுமோ, மலராகி வாழ்விலே இதையோ
இதயம் போகுதே,
சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் சோக நெஞ்சில் சோகம் கொஞ்சுதம்மா. சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் சோக நெஞ்சில் சோகம் கொஞ்சுதம்மா. குயில் கூவ வசந்தங்கள் உருவாகுமோ, வெயில் தீண்டு பூவிலே மணி நீங்கி
இதயம்
என்னை ஏன் பிரிந்து, காதல் என்ன பாட்டு பாடுகிறேன் பாட்டு.
இதயம் போகுதே.
ஐயோ ஐயோ, பெத்த வயிறு பத்தி எரியுது காவேரி.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.